வானத்தின் ஒளியிலே வந்த இயேசு, வையத்துள் வாழ்வாங்கு வாழும் இயேசு, உலகத்தை உய்விக்க வந்த இயேசு, உள்ளத்தில் எண்ணத்தில் உலவும் இயேசு, மானிடர் பாவத்தை ஏற்கும் இயேசு, மக்களின் துன்பத்தை போக்கும் இயேசு, ஏணியாய் எங்களை ஏற்றும் இயேசு, எந்நாளும் விண்ணாளும் இறைவன் இயேசு, ஏணியாய் எங்களை ஏற்றும் இயேசு, எந்நாளும் விண்ணாளும் இறைவன் இயேசு.
ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். கிறிஸ்து ஆண்டவரிலே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அன்பை விசாலப்படுத்துங்கள், அனைவரும் நண்பராவர். அறிவை விசாலப்படுத்துங்கள், ஆச்சரியங்கள் குறைந்து போகும். பாசத்தை விசாலப்படுத்துங்கள், உறவுகள் மேலோங்கும். எண்ணத்தை விசாலப்படுத்துங்கள், சுயநலம் தோற்றோடும். நம்பிக்கையை விசாலப்படுத்துங்கள், நன்மைகள் நடந்தேறும். ஒவ்வொரு மனிதனும் நாளை வாழ்வோம் என்ற நம்பிக்கையில் தான் ஒவ்வொரு செயலையும் செய்கிறான். மனிதன் வாழ்வதே நம்பிக்கையிலே தான். இஸ்ராயேல் மக்கள் யாவே கடவுள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருந்தனர். ஆபிரகாம் நம்பிக்கையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறார். இயேசு தன்னுடைய போதனை, புதுமை, நற்செயல் வழியாக மக்களிடையே நம்பிக்கையை வளர்த்தார். பேதுருவினுடைய நம்பிக்கையின்மையை சாடி நம்பிக்கையை கொடுக்கிறார். 12 ஆண்டுகள் பெரிதும் துன்பற்ற பெண்ணிடம், மகளே, உன் நம்பிக்கை உன்னை குணப்படுத்தியது என்று தைரியமூட்டுகிறார். தன் மகன் அப்பம் கேட்டால் கல்லை கொடுப்பாரா, மீன் கேட்டால் பாம்பை கொடுப்பாரா என்று தீயோரின் மனநிலையை சுட்டிக்காட்டி, அவர்களே நன்மை செய்ய நினைக்கும் போது கடவுள் இதைவிட மேலான நன்மைகளை செய்வார் என்று நம்பிக்கையூட்டுகிறார். பல்வேறு சமயங்களிலே நமது செபம் கேட்கப்படாமைக்கு காரணம் நாம் நம்பிக்கையோடு வேண்டாமையாகும். இன்று நம்பிக்கையின்மை இல்லாத இடங்களே இல்லை எனலாம். கணவன் மனைவியிடம், குழந்தைகள் பெற்றோர்களிடம், மாணவன் ஆசிரியரிடம், காதலன் காதலியிடம் என்று எல்லா இடத்திலும் நம்பிக்கையின்மையைத்தான் பார்க்கிறோம். நம்பிக்கை நாள் மட்டும் நம்பிக்கையில் இருந்தால் உதிர்ந்த பூக்களும் ஒவ்வொன்றாய் வந்து ஒட்டிக்கொள்ளும், கழுத்து மாலையாய் தன்னைத்தானே கட்டிக்கொள்ளும் என்கிறார் ஒரு அறிஞர்.
நம்முடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு காரணம் ஒருவர் மற்றவரிடையே நம்பிக்கையின்மைதான். நம்பிக்கை கொண்டோர் அனைவரும் ஒன்றாயிருந்தனர். எனவே நாமும் நம்பிக்கையை கொடுப்பவர்களாக, நம்பிக்கையின் கருவிகளாக வாழ வேண்டும். நமது சொல்லும் செயலும் மற்றவர்களுக்கு நம்பிக்கையூட்ட வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
விடிவெள்ளி நட்சத்திரமாய் உதித்த இயேசு, தாவீதின் மைந்தனாய் தோன்றிய இயேசு, தாழ்மையின் கோலம் ஏற்ற இயேசு, ஆலோசனை தரும் அன்பின் இயேசு, நோய்க்கொரு மருந்தென வந்த இயேசு, பரிசுத்த பார்வை என்றும் உள்ள இயேசு, பாவியை நேசிக்கும் பரமன் இயேசு, பாராளும் வேந்தனாய் வந்த இயேசு, பாவியை நேசிக்கும் பரமன் இயேசு, பாராளும் வேந்தனாய் வந்த இயேசு.